வணக்கம். திருக்குறள் அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தான் மாற்று. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள்சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. கோளில் பொறியில் குணமிடவே எங்குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அதிகாரம் ரெண்டு. வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவதால் தானமிர்தம் என்றுணரற்பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உழற்றும் பசி. ஏரி நுழா உழவர் புயலினும் வாரி வழங்குமிக்கால். கெடுப்பது கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. ஏ விசும்பின் துளிவீரின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தழைக்காம் அரிது. நெடுங்கடல் தண்ணீர்மை குன்றும் தடிந்தொளி தானல்கு தாகிவிடின் சிறப்போடு பூசணம் செல்லாது வானம் பார்க்குமில் வானிற்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் மானம் வழங்கா தெனின். பிற நீரின்றி அமையாது உலகினின் யார்யார்க்கும் மானின்று அமையாது ஒழுக்கு. அதிகாரம் மூன்று. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூடி வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈன்ற அறம் போன்றார் பெருமை பிறங்கிற்று உலகு. உடனினும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் மரணம் என்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலார் கோமம் இந்திரனின் சாலின் கரி. செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியார் செயற்கரிய செய்கலாதார். சுவையொலி ஊரோசை நாற்றமற் றைந்தின் வகை தெரிவான் கற்றே உலகு. நெறிமொழி மாத்தார் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நீந்தார் வெகுளி கணமென்னும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்று எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலாம். அதிகாரம் நாலு. அறன் வலியுறுத்தல். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கமும் எவனோ உயிர்க்கு. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலலாத நனைத்தர நாகுள நீர பிற. அழுக்காறு அவாவுகில் இன்சொல்லால் நாங்கொன் இழுக்கா என்றதர. என்னாது அறம் செய்க மற்றது ஐன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அறத்தானோடு இதுவென வேண்டாம் சிவிகை பொறுத்தானோடு ஊந்தான் இடை. அறத்தா இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழுமிட. செயற்பால தோறும் அரணே ஒருவர்க்கு உயற்பால தோறும் பழி. நன்றி.